பேர் மட்டும்தான் விஷால், ஆனா உடம்பு முழுக்க விஷம் தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு விஷாலை பத்தி நம்மளுடைய தயாரிப்பாளர் கலைப்புலி தானு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது விஷால் கொஞ்ச நாளாகவே கிறுக்குத்தனமா செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னும், அவர் பதவி வகித்த அந்த நாள்ல இருந்து அவர் எடுத்து வரும் காரியங்களும் சரி, அவர் எடுத்து வரும் செயல்களும் சரி, மிகவும் அதிரடியாக இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம யாராலுமே மறுக்கவே முடியாது. மிகவும் அதிரடியாக சரத்குமார் மற்றும் ராதாரவிய நடிகர் சங்கத்தின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்குனாரு. இதனால் அவருடைய சொந்த காதல் வாழ்க்கையே முறிந்து போனது அப்படின்றத நம்ம யாராலுமே மறக்கவே முடியாது. அதை குறி தயாரிப்பாளர் சங்கத்தை குறி வச்சிருக்காங்க. அதாவது தயாரிப்பாளர் சங்கம் சுற்றிலும் மூளை இழந்து விட்டது, ஒரு கிறுக்கத்தனமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளர் சங்கம் வடை போண்டா பஜ்ஜி சாப்பிட்டுட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கதா லாக்கி அப்படி இப்படின்னு தயாரிப்பாளர் சங்கத்தை குறித்து ஏகப்பட்ட தவறான கருத்துக்களை விஷால் முன்வைத்தாரு. இதனால் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு முற்றிலுமாக எதிராக பார்க்கப்பட்டார் நம்மளுடைய விஷால். இதை குறித்து தயாரிப்பாளர் சங்கம் நேற்று என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பேர் தான் விஷால், ஆனா உடம்பு முழுக்க விஷம் தான் ஓடிட்டு இருக்கு. விஷால் இருக்கிறதுனால கண்டிப்பா நடிகர் சங்க தலைவரான நாசருக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் தான் வந்து சேரும். அது மட்டும் இல்ல, 40 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணிட்டு எங்கேயாவது போக வேண்டியதுதானே அப்படி இப்படின்னு நம்மளுடைய விஷால கண்டபடி பேசியிருக்கார் நம்மளுடைய கலைப்புலி தானு அவர்கள். விஷால் தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் நிக்கவே கூடாது, அது மட்டும் இல்ல விஷாலை கைது பண்ணணும் அப்படின்னு நேற்று நம்மளுடைய தயாரிப்பாளர் சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்கள் அனைவரும் நடிகர் சங்கத்தை முற்றுகையிட்டனர் என்பதும் மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.